இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் 29, 2024, 29/9/2024, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 13ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மகம் நட்சத்திரம் நாள் முழுவதும். தேய்பிறை துவாதசி திதி மாலை 4:49 வரை. அதன் பிறகு திரையோதசி திதி. யோகம் சரியில்லை. மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிரதோஷம், சந்நியஸ்த மகாலயம், மகா திரையோதசி, யதி மகாலயம், சந்நியாசிகளுக்கு உண்டான மகாலய பட்சம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் சூரியன், புதன், கேது, துலாமில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சனியின் பார்வையில் சந்திரன், அதனால குழந்தைகள் சார்ந்த கவலைகள், உடன்பிறப்புகள் சார்ந்த கவலைகள், உங்களுடைய தம்பி தங்கைகளின் எதிர்காலம் பற்றிய கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று கவனமாக பேசுங்க. பேசக்கூடிய வார்த்தைகளில் நக்கல் கேலி பேச்சு இல்லாமல் பார்த்துக்கிறது உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை அமையாமல் பார்த்து கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இன்று பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆரோக்கிய சங்கடங்கள் திடீரென்று சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. மனசுல தைரியம் இருக்கும், அதனால கவலைப்பட வேண்டாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளை பற்றிய கவலைகள் மட்டுமல்லாமல் எதிர்காலத்தை பற்றிய சஞ்சலமும் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் சுறுசுறுப்பு குறையறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. அலுவலக ரீதியாக மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்கு முயற்சி எடுத்தால் அதில் சுணக்கம்தான் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்பட்டாலும் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தீவிர தேடலில் ஒரு தாமதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் உதவி உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அவங்க உதவி பண்ணுவாங்க, ஆனால் அதனால உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள் எதிரிகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடனை சீக்கிரமாக அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனால் அதே சமயம் அடைச்சாலுமே கெட்ட பெயர் வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை. இன்று மன அழுத்தம், சஞ்சலம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள்.
ரிஷப ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல சனியின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால அலுவலக ரீதியாக உங்களுக்கு கடும் உழைப்பு தேவைப்படும். கடும் உழைப்பின் காரணமாக உங்களுக்கு அதிருப்தி தான் ஏற்படும். உங்க கூட ஒர்க் பண்றவங்க இன்னைக்கு தேவையில்லாம வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க. அனாவசியமான மன வருத்தம் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் பெரிதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பேசக்கூடிய வார்த்தைகள் சற்று கடுமையாக இருக்கு. அதனால குடும்பத்தினரும் சரி, குடும்பத்திலும் சரி, வெளியாட்களிடமும் சரி சற்று நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். எடுத்தெறிஞ்சு பேசுறது உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோருடனும் இன்று வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். வியாபாரிகளுக்கு அரசாங்க அதிகாரிகளுடன் கடுமையான மோதல் போக்கு கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால அலைச்சல் ஏற்படுத்தக்கூடிய வகை இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பணியாற்றுபவர்கள், வாழ்க்கை துணை, சக பணியாளர்கள் இப்படி யாருக்கிட்டையாவது தேவையில்லாமல் சண்டை சச்சரவு ஏற்படுத்திக்கிட்டு மன நிம்மதி இல்லாமல் சூழ்நிலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மனசை சஞ்சலப்படுத்திக்கிற மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபடுவீர்கள். அது அடுத்தவர்களுக்கு மேலும் வலு சேர்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மனக்கவலை ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பிறந்தவர்களுடன் கடும் வாக்குவாதம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மனசுல எந்த விதமான யோசனையும் வச்சுக்காதீங்க. யார் பேசினாலும் பேசாம கேட்டுட்டு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க வாயை திறந்தீங்கன்னா பிரச்சனை தான். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று தேவையற்ற சஞ்சலங்கள் உங்களுக்கு அடுத்தவர்கள் பெரிய அதிகாரிகள் அல்லது மூன்றாம் நபர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய வகையில் இருக்கு. நிதானம் தவறும் நாள். மிதுன ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன், ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுடைய படபடப்பு, அது அதிகாரம் அடுத்தவர்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அதன் காரணமாக உங்களுக்கு மனசுல ஒரு விதமான குரூர சந்தோஷம் ஏற்படும். இத்தனை நாளாக நார்மலாக நிதானமாக இருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு மட்டும் அடுத்தவங்களை காயப்படுத்துறதுல ஒரு சந்தோஷம் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது சக பணியாளர்களிடம் கோபமான வார்த்தைகளை பேசுவீர்கள். அதனால் உங்களுக்கு தேவையில்லாத சஞ்சலம் ஏற்படும். உடன் பிறந்தோர், குறிப்பாக மூத்த சகோதர சகோதரி, அக்கா இருந்தாங்கன்னா அக்கா மூலமாக உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் ஏற்பட்டு உங்களுடைய தாயாருடைய செயல்பாடுகளை விமர்சனம் செய்வீர்கள். உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் மனஸ்தாபம் வரும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு உங்கள் தந்தைக்கும் ஒரு சிறு மனபேதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மனசில் இருக்கிற கவலைகள் இருந்தாலும் அதை போக்கக்கூடிய வகையில் வருமானம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக சில புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை போக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்பட்டு மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகளை செலவுகள் ஏற்படுத்துறதுனால பெருசாக கவலை ஏற்படாது. ஆனாலும் கவலை மனசுக்குள்ளார ஏதோ ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் அல்லது அறிவு சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்று உங்கள் குழந்தைகளின் தேவைகளுக்கு செலவுகள் ஏற்படுறதுனால சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். கடக ராசி. ராசிநாதன் இரண்டாம் இடத்துல அஷ்டம சனியின் பாதிப்பில் இருக்காரு. அதனால இன்று உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, தேய்பிறை சந்திரன் சனியின் பார்வையில் ஏற்கனவே மனக்குழப்பத்தில் இருக்கீங்க. பத்தாவதுக்கு சனி பார்வை வேற. வார்த்தைகளிலும் குழப்பத்தை வெளிப்படுத்துவீர்கள். இதனால உங்க உறவுகளிடமோ அல்லது குறிப்பாக உங்களுடைய குடும்பத்தாரிடமோ மனஸ்தாபத்தை வெளிப்படுத்தி தேவையில்லாத சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு நிதானம் தவறும் சூழ்நிலை ஏற்படுறதுனால அவசரப்பட்டு வெளியிடக்கூடிய வார்த்தைகள் உங்கள் குடும்பத்துக்கு தேவையில்லாத அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு வரவேண்டிய மரியாதை தாமதப்படுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தேவையற்ற விமர்சனங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு அறிவுரைகள் சொன்னாங்கன்னா அதை கேட்டு நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவருடைய அறிவுரையின் காரணமாக உங்களுக்கு அரசாங்க வகையில் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். அதற்குண்டான முயற்சியில் ஈடுபடணும். ஆனால் அவர் சொல்லிட்டாரேன்ட்டு நீங்கள் கேட்டுட்டு சும்மா இருந்தீங்கன்னா அது நஷ்டம் உங்களுக்கு தான். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை குழப்பம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கார். அந்த சூரியனின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இருக்கிறது. சந்திரன் சூரியனுடைய வீட்டில் இருக்காரு, கேதுவின் நட்சத்திர சாரத்தில். அதனால வார்த்தைகளில் விரக்தி மனப்பான்மை வெளிப்படும். இதன் காரணமாக உங்கள் குடும்பத்தாரின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகள்கிட்ட கூட இப்படிதான் பேசுவீங்க. கடன் கொடுத்தவங்க யாராவது வந்து கேட்டாங்கன்னா என்ன பண்றது, என்கிட்ட பணம் இல்லை அப்படின்ட்டு விரக்தி மனப்பான்மையோட பேசுனீங்கன்னா அவங்க மேலும் எரிச்சல் அடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்று வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக உங்களுக்கு கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் செயல்பாடுகள் இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்திலோ அல்லது வியாபார விஷயத்திலோ உங்களுக்கு இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. குழந்தைக்கு தேவையான விஷயத்தை பொருளாக கொடுங்க, பணமாக கொடுத்துடாதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா குழந்தைகளின் உடைமைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் வளர்ச்சி உங்களுக்கு பொறுமலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள்.
சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு மனசுல தெளிவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல எந்த விதமான பாதிப்பும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் வீணாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அனாவசியமாக செலவு பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது. இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை விஷயமாகவோ அல்லது உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களிலோ நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய தந்தை வழியில இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால தந்தை வழி உறவினர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். மனசுல ஒரு தெளிவு ஏற்படும். இனிமேல் இப்படி தான் நம்ம இப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத உங்களுடைய எதிர்காலத்தை பிளான் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அலுவல் ரீதியாக உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்ப்புகள் வலுக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுனால உங்களுக்கு அந்த எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மனசுல கவலைகள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக அலுவலக ரீதியாக வழக்கு ஏதாவது நடத்துறதா இருந்தால், நீங்கள் வழக்கறிஞராக இருந்தால் இன்னைக்கு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக மேலதிகாரிகளுடன் சிறு வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. இன்னைக்கு மனதைரியம், தெளிவு போன்ற விஷயங்களால் நீங்கள் தெளிவான சிந்தனையோடு பேசுவீங்க. ஆனால் அந்த பேசுறதுல கொஞ்சம் அதிகாரம் தெரியும். அடுத்தவங்களை அதிகாரப்படுத்தி உங்களுக்கு எதிர்ப்புகளை சேர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. இன்று நிதானத்துடன் பேசினால் நன்மைகள் ஏற்படும். அறிவார்த்தமாக பேச வேண்டிய நாள். கன்னி ராசி. விரயஸ்தானத்தில் சந்திரன், அதாவது உங்களுடைய 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால, அதுவும் தேய்பிறை சந்திரன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பொதுவாக சந்திரன் விரயஸ்தானத்தில் இருந்தால் மனக்கவலையை கொடுக்கணும். ஆனால் இந்த இடத்துல தேய்பிறை சந்திரன் சனியின் வக்கர பார்வையில் இருக்காரு. இதனால உங்களுக்கு மாற்றங்கள் பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் ஏற்பட்டதுன்னா அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகளை நினைத்து மனக்கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அந்த மனக்கவலையை போக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்துல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. குறிப்பாக அறிவுபூர்வமாக செயல்பட்டு உங்களுடைய கடனை அடைப்பதற்கோ அல்லது புதிய கடனை வாங்கி சொத்து சேர்க்கை ஏற்படுத்திக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பதட்டம் ஏற்பட்டதுன்னா இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். அந்த பதட்டத்தை பற்றி கவலைப்படாதீங்க. அலுவலக ரீதியாக உங்களுக்கு மேலதிகாரிகள் அல்லது உங்களுக்கு கடுமையான வேலையை கொடுத்த நபர்கள் இன்று அடங்கி இருப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். இதன் மூலமாக உங்களுடைய அறிவுத்திறமை வெளிப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரை பற்றிய கவலைகள் ஏற்படும். தாயாருக்கு உண்டான மருத்துவ செலவுகள் திடீர் கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கையிருப்புகள் கரையிறது மட்டும் இல்லாமல் அவருடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தாயாரை பற்றிய கவலைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன முன்கோபம் ஜாஸ்தி இருக்கும். இந்த முன்கோபத்தை குறைக்கிறதுக்கு கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் முன்கோபத்தினால பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அரசாங்க அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். துலாம் ராசி. லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது. தசமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் முறையில் இன்று உங்களுக்கு வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பதவி சார்ந்த விஷயங்களில் சில தேவையற்ற விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனியின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால மனக்கசப்பு அல்லது மன சஞ்சலம் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு மனசஞ்சலம் ஏற்படும். உங்களுக்கு கீழ் பணியாற்றுபவர்கள், உங்களுடைய சக பணியாளர்கள் எதிர்மறையாக பேசி உங்களுக்கு தேவையில்லாத விமர்சனங்களை வைப்பாங்க. அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மேல் அதிகாரிகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடித்தால் மரியாதைகள் கூடுகின்ற யோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கோபம் விரயத்தை ஏற்படுத்தும். நீங்க கோபப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக வெளிநாட்டு தொடர்புகள், வெளியூர் தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய நல்ல செய்திகள் தாமதமாகும். அதனால் உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கும். கௌரவம் சார்ந்த விஷயங்களில் சில விஷயங்களை விட்டு கொடுத்தாதான் நல்லது. அதாவது உங்களுடைய செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் சில இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போயாகணும். இறங்கி போகிறது தப்பு கிடையாது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். தந்தைக்கு ஏதாவது செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையுடைய செலவுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மேலும் பதட்டத்தை கூட்டுகின்ற வகையில் இருக்கு. உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி உடன்பிறப்புகளே செயல்படுவார்கள். அதனால மன அழுத்தம் அதிகரிக்கும், தடுமாற்றம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிரிகளால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். என்னதான் கௌரவமாக இருந்தாலும் உங்களுக்கு சில தேவையற்ற விமர்சனங்கள் வரும். அது உங்களுக்கு மனசுல சஞ்சலத்தை ஏற்படுத்தும். லாபஸ்தானத்தில் சந்திரன் இருந்தாலும் சனியின் பார்வையில் உங்களுக்கு உடன் பணியாற்றுபவர்களின் தேவையற்ற பேச்சுக்களோ அல்லது எதிர்மறை பேச்சுக்களோ உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். இன்று நிதானத்தை கடைபிடித்தால் மட்டுமே நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது.
விருச்சிக ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன், அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடம்புல அசதி இருந்ததுன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா உடம்பையும் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இன்று உங்கள் குடும்பத்தாரின் அன்பான செயல்பாடுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயார் வழியில அல்லது மாமியார் வழியில அல்லது உங்களுடைய தாயார் வழி உறவுகள் வகையில இது நாள் வரை கிடைக்காத அந்த அன்பும் பாசமும் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல முக்கியத்துவம் பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவின் மூலமாக சுகங்கள் அதிகரிக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல அலைச்சல் ஏற்பட்டாலும் நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பின் மகத்துவத்தை உணரக்கூடிய யோகமான நாள். உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக அதிகரிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை. பதவியினால உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடல் ரீதியான சோர்வுகள் இருந்தாலும் அது பெருசாக பாதிக்காத வண்ணம் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற யோகமான நாள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. ஆனால் உங்களுக்கு ஒரு சில விஷயத்துல வெற்றி அடையக்கூடிய செய்திகள் வரும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்துல சில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதுவும் குறிப்பாக நீங்கள் உங்களுடைய பங்காளிகள்கிட்டேருந்து ஏதாவது சொத்து வரணும் அப்படின்னா அந்த பங்காளிகளிடமிருந்து இன்று ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது சக பணியாளர்களின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்கள் தேவையில்லாமல் சில விமர்சனம் பண்ணுவீங்க அல்லது தேவையில்லாத விஷயத்துக்காக நீங்கள் நேர விரயத்தை ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு அவர்களிடமிருந்து கோபமான வார்த்தைகளை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நிதானத்துடன் செயல்பட்டால் இன்று காரிய வெற்றி ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா எல்லா விஷயத்திலும் தடுமாற்றமும் நேர விரயமும் ஏற்படும். அலுவலக ரீதியாக மேல் அதிகாரிகளின் வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல திடீர் தடுமாற்றம் ஏற்படும். மன சஞ்சலம் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல உங்களுக்கு இருந்த தொந்தரவுகள்லாம் குறையக்கூடிய நேரமா இருக்கு. அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். திடீர் அதிர்ஷ்டத்திற்காக நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயத்துல ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு வீண் அலைச்சல் அல்லது நேர விரயம் ஏற்படும். உடல் உழைப்பின் மூலமாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நேர விரயத்தின் காரணமாக சில தவறான முடிவுகள் எடுப்பீர்கள். நீங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு அவசர கதியில் சில முயற்சி எடுக்கணுங்கிறதுக்காக சில விஷயத்தில் ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தில் தோல்வியை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இன்னைக்கு அவ்வளோவா சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்கு பட்டும் படாமலும் வேலை செய்வது நல்லது. தந்தையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். தந்தை வழியில உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகள் சற்று முன்கோபத்துடன் பேசுவார்கள். அவர்களுடன் நீங்க வாக்குவாதம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். அனாவசியமான மன வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. என்று உங்களுக்கு மன அழுத்தம், தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். காரியங்களில் வேலைகளில் இழுபறி நிலைமை ஏற்படும். மகர ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடத்துல தேய்பிறை சந்திரன் சனியின் பார்வையில, அதாவது ஒன்று நெகட்டிவா இருந்தா பரவாயில்ல, 3 விஷயங்கள் நெகட்டிவ். முதல்ல 8ஆம் இடத்துல சந்திரன், களத்திர ஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துல இருக்காரு. அதுவும் தேய்பிறை சந்திரன், அவருக்கு சனியின் வக்கர பார்வை. இதனால உங்களுக்கு தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படும். குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலை. குழந்தைகளுடனும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்க குடும்பத்துல வீண் பேச்சுக்கள் சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ஏற்கனவே இருந்த எதிரிகளால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இந்த மன அழுத்தம் உங்க ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவலையை ஏற்படுத்தும். அதுவும் நீங்க பெண்களாக இருந்தால் உங்களுக்கு இந்த நாள் இந்த அடுத்து வரக்கூடிய மேலும் ஒரு நாட்களுக்கு, அதாவது ஒரு 3 நாளுக்கு உங்களுக்கு உடல் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில மனக்கவலை ஏற்படக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். தந்தைக்காக சில செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் மட்டுமல்லாமல் இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளையும் உங்களால் பூர்த்தி செய்ய முடியாததுனால நீங்கள் ஏற்கனவே கமிட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க, உனக்கு நான் இதை பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை கீப்பப் பண்ண முடியாது. அந்த கமிட்மெண்ட்ஸ் செய்யாததுனால உங்களுடைய சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகள் உங்கள் மீது வருத்தத்தை வெளிப்படுத்துவார்கள். மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் ஏற்படும். வீண் கோபமான வார்த்தைகள் உங்கள் குடும்பத்தில் சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்னால பண விரயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்திலையும் பாதிப்புகள் ஏற்படும். உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய ஒரு மன தடுமாற்றமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள்ல பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாங்கின கடனை அடைக்க முடியலங்கிற ஒரு பதட்டம் மட்டும் இல்லாமல் அடைச்ச கடனையே திருப்பி கேட்குறாங்களேன்று கோபம் வரும். இதனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பண விரயம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். தவறான முடிவுகள் எடுப்பீர்கள். மன சஞ்சலத்துல அல்லது பதட்டத்துல தவறான முடிவு எடுத்து உங்களுக்கு இழப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கும்பராசி. சப்தமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது ஒரு விதத்தில் சந்தோஷத்தை கொடுத்தாலும் அது தேய்பிறை சந்திரன்கிறதுனால நண்பர்கள், வாழ்க்கை துணை, சக பணியாளர்களின் தேவைகளுக்கு உங்களை பயன்படுத்துவார்கள். அதனால உங்களுக்கு மனசுல ஒரு விதமான சஞ்சலம் ஏற்படும். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்கு யாருக்கு ஹெல்ப் பண்றதா இருந்தாலும் உங்களுடைய தகுதிக்கு மீறி செஞ்சிடாதீங்க. அது உங்களுக்கு மேலும் இழப்பை தரக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு உங்களுடைய பாட்டன் வழியில், அதாவது தாத்தா பாட்டி வழியில ஒரு நல்ல செய்தி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் அல்லது மனக்கசப்புகள் மேலும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த விஷயத்தை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் சந்தோஷமாக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால அவர்கள் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. குறிப்பா உங்களுடைய தாயார் வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் வீண் பேச்சுவார்த்தைகள் சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் கணவன் மனைவி உறவுல பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. மனசுல இருக்கிற கோபத்தை வெளிப்படுத்தாதீங்க, நிதானமா பேசுங்க. ஏன்னா பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிர்ப்பை வலுக்க செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா மூன்றாம் நபர் தலையீடு, உங்களுடைய வாழ்க்கை துணையின் சப்போர்ட்டா சில பேர் வெளியிலேருந்து வருவாங்க. சில பேர் குடும்பத்திலே உங்களுடைய மாமனார் மாமியாரா வந்து உங்களுக்கு தேவையில்லாத அட்வைஸ் கொடுப்பாங்க. இது மேலும் ராசபாசமான சூழ்நிலை ஏற்படுத்துமே தவிர நிம்மதியை தராது. என்று உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைத்தாலும் அதனால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடைக்காது. நீங்க ஏதாவது அதை பிரயோஜனப்படுத்திக்கலான்ட்டு முயற்சி பண்ணீங்கன்னா அவங்களுக்கு தான் அது லாபத்தை ஏற்படுத்துமே தவிர உங்களுக்கு எந்த விதத்திலும் லாபத்தை ஏற்படுத்தாது, நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை வழியில சில ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. வரக்கூடிய நாட்களில் அவர் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு வீண் மன உளைச்சல் ஏற்படும். மீன ராசி. இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களோ அல்லது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலோ ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இது நாள் வரைக்கும் கவலையை தரக்கூடிய செய்திகளாக இருந்ததுன்னா இப்பொழுது அந்த செய்திகள் நல்ல செய்திகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு 22 நாள், அதுக்கப்புறம் உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு ஓரளவுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவரை பொறுமையாக இருப்பது நல்லது. செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுவரை பொறுமையாக இருப்பது நல்லது. உங்களுடைய குடும்ப எதிரிகளின் செயல்பாடுகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளால் ஏற்படுகின்ற மனக்கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. வாழ்க்கை துணையின் அறிவார்த்தமான செயல்பாடுகள் உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு பிஸ்னஸில் பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது. அந்த சொல்லால் உங்களுக்கு இழப்பு ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வாக்குவாதங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல சற்று மனஸ்தாபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நிதானத்தோடு செயல்படுங்க. எதிரிகளின் பலம் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுடைய ராசிநாதன் குரு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. வாழ்க்கை துணை மூலமாக அல்லது நல்ல நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று சலனம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்வு அதிகரிக்கும். உடல் ரீதியான உங்களுக்கு சங்கடங்கள் இருந்ததுன்னா அது மேலும் வலுவடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சகோதர சகோதரிகள் ஓரளவுக்கு சுமாரான பலன்களை ஏற்படுத்தினாலும் பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாங்க. அவங்களால உங்களுக்கு எந்த யூஸும் கிடையாது. அவங்க உங்களுக்கு செலவை கொடுப்பாங்களே தவிர உறவுகளால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற நாள். அதே சமயம் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடன் கொடுத்தவங்க இன்னைக்கு கேள்வி கேட்பாங்க. அதனால் அவங்ககிட்ட கோபப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.